ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். வேர்ல்டு கப் முடிஞ்சிச்சு. இப்போ அதுலேருந்து எல்லாம் வெளியே வந்துட்டுருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஜிம்பாபே. இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண அபிஷேக் சர்மா, ரியான் பராக், அப்புறம் ரவி பிஷ்ணா, ஆவேஷ் கான் சொல்லிட்டு நிறைய யங்ஸ்டாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அஞ்சு டி டுவெண்ட்டி சுப்மன் கில் தலைமையில் தான் களம் இறங்குது இந்திய அணி. இந்த ஜிம்பாபே டூர் பார்த்தீங்கன்னா அஞ்சு டி டுவெண்ட்டி. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழக வீரர் யாருக்குமே இடம் கொடுக்கல சொல்லலாங்க. இந்த ஐபிஎல் நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணாங்க, யாருக்கும் இடம் கொடுக்கல. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாள் முன்ன பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் திருப்பியும் இந்திய அணிக்கு கூப்பிட்ருக்காங்க. அவர் நிறைய இந்தியா ஏ கோசெல்லாம் விளையாடிருக்கார். பட் இந்திய அணியில் ஒன்றும் டெபியூட் ஆகலை, அவரை கூப்பிட்ருக்காங்க. அது குறித்து நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்ணன் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்ணா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழக வீரர் ஒருத்தர் கூட ஜிம்பாபே டூரில் எடுக்காதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐபிஎல்ல நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம்பிள் சாய் சுதர்ஷன், சாய் கிஷோர், ஷாருக் கான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பர்ஃபார்மன்ஸ் காட்டின வருண் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. யாருமே எடுக்கலை. ஆனால் இப்போ சாய் சுதர்ஷன் எடுத்துருக்குது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல டேலண்டட் பிளேயர், ஃப்யூச்சர் இந்திய அணி அவர் தான். கண்டிப்பாக விராட் கோலி இடத்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டர் ஒன் டவுன் சூப்பராக ஆடுவார். டி டுவெண்ட்டியில் இல்லைன்னா ஓடிஐ டெஸ்ட்டில் கண்டிப்பாக நல்ல ஒரு பிளேயர். அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைச்சா இந்திய அணிக்கோசம் நிறைய அவர் சாதனை படைப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது. அவர் மேலே எனக்கு நான் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அவரோட டேலண்ட், அவரோட பேட்டிங் ஸ்கில் இருக்க இருக்க அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. ஃபிட்னஸும் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. அதனால் சாய் சுதர்ஷன் இந்திய அணி ஃப்யூச்சர்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து தமிழகத்திலேருந்து நிறைய வீரர் போகணும், அதுதான் என்னோடய ஆசை. நட்ராஜனுக்கும் எப்போ வாய்ப்பு கொடுக்காங்க நான் ஏங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பேச்சை முடிச்சிருக்காரு நம்ம அஸ்வின் அண்ணா. ஏன்னா தமிழக வீரத்தில் நிறைய இதுங்க ச சாய் சுதர்ஷன் நல்லா பண்ணியிருக்காரு, நட்ராஜன் நல்லா பண்ணியிருக்காரு, அப்புறம் சாய் கிஷோர் அவர் கிடைச்ச வாய்ப்பு நல்லா பண்ணியிருக்காரு, ஷாருக் கான் அவரும் ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடியிருக்காரு, வருண் சக்கரவர்த்தி லீடிங் விக்கெட் டேக்கர். நிறைய பேருக்கு நல்லா பண்ண ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பேஸ் பண்ணி தான் டீம் கொடுத்துருக்கீங்க. அதில் தமிழக வீரர் ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் போயிருக்காரு. கண்டிப்பாக அவரோட வாய்ப்பு கிடைக்கணும். பெஞ்சில் மட்டும் உட்கார வச்சு அனு அனுப்பிச்சிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. அவருக்கு வாய்ப்பு கிடைக்கணும். வாய்ப்பு கிடைச்சி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணான்னா கண்டிப்பாக தமிழக வீரத்துலேருந்து ஒரு பேட்ஸ்மேன் முரளி விஜய்க்கு அடுத்தது இவர் ஒரு பேட்ஸ்மேனாக வந்தால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் நிறைய பேர் தினேஷ் கார்த்திக், முரளி விஜயெல்லாம் பேட்ஸ்மேனாக இருந்தாங்க. பட் இவர் லெஃப்ட் ஹேண்டராக ஒரு பேட்ஸ்மேனாக தமிழகத்துலேருந்து போனால் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் வாய்ப்பு தராங்களா இல்லை பெஞ்சிலேருந்தே உட்கார வச்சு அனுப்புகிறாங்களான்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் சாய் சுதர்ஷன் கண்டிப்பாக ஒரு பிளேயிங் லெவல் இறக்கணும் ஜிம்பாப்வே அணிக்கு ஆப்போசிட்டாக நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அஸ்வின் அண்ணா இதை பற்றி நம்ம தமிழகத்தை பற்றி பேசியிருக்காரு. அது இல்லாமல் தொடர்ந்து நான் தமிழகத்துக்கு ஆதரவாக தான் பேசணும்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.